கர்த்தருடைய பரிசுநாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இந்த நாளிலும் ஆண்டவர் நமக்கு கொடுக்கிறதான ஒரு நல்ல வார்த்தை, கர்த்தர் நம்மேல் பிரியமாயிருந்தால் பாலும் தேனும் ஓடுகிற அந்த நல்ல தேசம் கர்த்தர் நமக்கு கட்டளையிட்டிருக்கிறார். அப்போ கர்த்தர் நம்ம மேல பிரியமாயிருந்தா அது நடக்கும். எண்ணாகமம் பதினான்காவது அதிகாரம் ஏழாவது எட்டாவது வசனத்தை பார்ப்போம். இஸ்ரவேல் தேசத்தை சுற்றி பார்த்தவர்களில் நூனின் குமாரனாகிய யோசுவா, எப்புன்னேயின் குமாரனாகிய காலேப்பும் தங்கள் வஸ்திரத்தை கிழித்து கொண்டு மகிழ்ச்சியாய் வராங்க. கர்த்தர் நம்மேல் பிரியமாயிருந்தால் கத் இந்த தேசத்தை நமக்கு கொண்டு கொண்டு போய் பாலும் தேனும் ஓடுகிற அந்த தேசத்தை நமக்கு கொடுப்பார். அழகாக சொல்லி இருக்கிறார், கர்த்தர் நம்ம மேல பிரியமாயிருந்தால் அந்த தேசத்திலே நம்மை கொண்டு போய் பாலும் தேனும் ஓடுகிற அந்த தேசத்தை நமக்கு கொடுப்பார். அப்போ கர்த்தர் நம்ம மேல பிரியமா இருந்தால், இரவும் பகலும் கர்த்தருடைய வேதத்தில் பிரியமா இருக்கிற மனுஷன் பாக்கியவான். கர்த்தர் யார் மேல் பிரியமா இருக்கிறார்? அவருடைய பிள்ளைகள் மேல பிரியமா இருந்தால் அந்த பாலும் தேனும் ஓடுகிற அந்த நல்ல தேசம் நமக்கு சொந்தமா இருக்கும். இதுதான் அவர் சொன்னார். இதுல காலேப்பு யோசுவாவும் ஒரு கோத்திரத்துக்கு ஒரு நபரை வைத்து பன்னெண்டு கோத்திரத்துக்கும் பன்னெண்டு பேர் போயிருக்கிறாங்க. பத்து பேர் நல்ல தேசம் எல்லாம் இருக்கு, அதுல ஏனாக்கின் புத்திரரை பார்த்தோம் அப்படின்னு எல்லாம் சொல்லி பயந்து போயிட்டாங்க. அங்க அதுல விளை அந்த எப்படிப்பட்ட தேசம் என்று எண்ணாகமம் பதிமூணு இருபத்தி மூணுல சொல்ற பாருங்க. பின்பு அவர்கள் எக்லோ எஸ்கோல் பள்ளத்தாக்கு மட்டும் போய் அங்கே ஒரே கொலையுள்ள ஒரு திராட்சை செடியை அறுத்தார்கள். அது அதை ஒரு தடியிலே இரண்டு பேர் கட்டி தூக்கி வந்தார்கள். மாதுளம்பழங்களும் அத்தி பழங்களும் சிலவற்றை கொண்டு வந்தார்கள். பெரிய பெரிய கட்டடம், பெரிய பெரிய வசதி, எல்லா வாய்ப்பும் இருக்கு. ஆனா பத்து பேர் கலகம் பண்ணிட்டாங்க. கர்த்தர் அவங்கள புறக்கணித்தார். அதனால அந்த பத்து பேரையும் பனிஷ் பண்ணிட்டார். பின்னால போனா அழகா சொல்லியிருப்பார், பத்து பேரும் கானானை சுதந்திரிக்கவில்லை. ஆனா ரெண்டு பேர் விசுவாசித்தாங்க, காலேப்பும் யோசுவாவும். நானும் உங்களை சொல்றேன், விசுவாசிங்க. நீங்க விசுவாசித்தீங்கன்னா அதே அதை விட நல்ல தேசத்துல, நல்ல செழிப்புல, நல்ல ஒரு ஐஸ்வர்யத்தை கர்த்தர் உங்களுக்கு கொடுக்க அவர் நல்லவா இருக்கிறார். பெரிய பெரிய பட்டணம். இதை தான் நெகேமியா ஒன்பது இருபத்தி அஞ்சுல சொல்லியிருப்பார். கட்டாத பெரிய அரணான பட்டணங்களை சகல வஸ்துக்களோடு கூடிய கட்டடங்களை உங்களுக்கு கொடுத்திருப்பேன்.
செல்வமாய் வாழ்ந்தார்கள். அப்படிப்பட்ட ஒரு வளமுள்ள தேசத்துல உங்களை செல்வமாய் வாழ்ந்து அவ நீங்க அவங்க மகிழ்ச்சியோடு இருக்கிறது கர்த்தருக்கு பிரியமானது. நீங்க அப்படி இருப்பீங்கன்னு நானும் வாழ்த்துறேன். அந்த நல்ல தேசம் விசுவாசிங்க. காலேபு யோசுவாவை போல அதை சுதந்திரித்துக் கொள்ளுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். எங்கள் நல்ல தகப்பனே, நீங்க எங்க மேல பிரியமா இருந்தா அது எங்களுக்கு சொந்தம். நாங்க இதை பெற்று அனுபவிக்க கர்த்தர் கிருபை கொடுத்து நன்மை செய்வார். நல்ல பிதாவே, ஆமென்.